கோவை mettupalayam அருகே சாலை விபத்தில் சிக்கிய கார் பள்ளத்தில் கவிழ்ந்து தீப்பிடித்து எரிந்ததில் ஓட்டுநர் உடல் கருகி உயிரிழந்திருக்கிறார். இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் சண்முகம் வழங்கிட கேட்கலாம். சண்முகம், வணக்கம். கார் திடீரென தீப்பிடித்து எரிந்ததற்கான காரணம் என்ன? இறந்தவரின் விவரம் ஏதேனும் தெரிய வந்ததா? விவரங்கள்.
மேடம் வணக்கம். கோவை மாவட்டம் mettupalayam Annur பிரதான சாலை வாகன போக்குவரத்தில் மிகவும் முக்கிய பங்கு வகித்து வருகிறது. இந்த வழியே தினமும் தினசரி ஆயிரக்கணக்கான வாகனங்கள் வந்தும் சென்றும் கொண்டிருக்கின்றன. இந்த சாலையில் மற்ற சாலைகளைப் போல சாலையின் மையப்பகுதியில் எவ்வித தடுப்புகளோ அல்லது வேகத்தடையோ போதிய இடங்களில் அமைக்கப்படவில்லை. இதனால் அந்த mettupalayam Annur சாலையில் அடிக்கடி விபத்துகள் ஏற்பட்டு உயிரிழப்பும் ஏற்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் நேற்று இரவு 11:30 மணி அளவில் mettupalayam Annur பிரதான சாலை அந்த திருப்பதி தென் திருப்பதி 4 ரோடு பிரிவு அருகே ஒரு கார் வேகமாக வந்து கொண்டிருந்த போது திடீரென நிலை தடுமாறி சாலையோரத்தில் இருந்த பாலத்தின் மீது மோதிய வேகத்தில் அருகே இருந்த பள்ளத்தில் கவிழ்ந்தது. கவிழ்ந்த வேகத்தில் கார் திடீரென தீப்பிடித்து எரிய தொடங்கியது. உடனே காரில் இருந்தவர் காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று சத்தம் போடவும், ஆனால் அருகில் இருந்தவர்களால் தீப்பிடித்து எரிந்து கொண்டிருந்த காரின் அருகே நெருங்க முடியவில்லை. இதன் காரணமாக தீப்பிடித்த எரிந்த காரில் சம்பவ இடத்திலேயே அவர் பரிதாபமாக இறந்தார். இது குறித்து தகவல் கிடைக்கப்பெற்றதும் mettupalayam தீயணைப்பு நிலைய அலுவலர்களும் தீயணைப்பு படை வீரர்களும் காவல்துறையினரும் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றனர்.
விவரங்களுக்கு நன்றி சண்முகம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.